அரசன் வந்து simbu பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் நிஜமாக வாழ்ந்த ஒரு கேரக்டருடைய தான் எடுத்து ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் மாற்றி பக்கா கமர்ஷியலாக பண்ணுறாங்க. நீங்கள் வட சென்னையில் பார்த்த அன்பு கேரக்டரோட இந்த அரசன் படம் தெரிக்கும் simbu. தனுஷே டென்ஷன் ஆறாருங்க, vadachennai 2 தான் எடுக்கிறாரோ வெற்றிமாறன் அளவுக்குலாம் அவர் கன்ஃபியூஸ் ஆனார் பயங்கரமா. தனுஷ் இன்னமும் அவர் பார்த்தா இல்லை எனக்கு வட சென்னை நம்ம பண்ணா நல்லா இருக்குமே, இன்னும் பாதி தூங்காமே இருக்காரு அவர். நீ தானே வெற்றிமாறன் வந்து லைஃப் கொடுத்த, நீ தானே ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பு கொடுத்த ஹீரோ பொல்லாதவன் படம், அப்போ ஏன் நீ கூப்பிட்டு பேசு வெற்றிமாறனை? ஏன்னா உங்களுக்கு வடசென்னை கதையை 5 பார்ட்டு கையில் வச்சிருக்காரு வெற்றிமாறன். அந்த கேரக்டர்ல வந்து samantha தான் ஃபிக்ஸ் பண்ணார் வெற்றிமாறன். இப்போ சமந்தாவும் simbu மிஸ் பண்ணாங்க இல்லையா? அப்ப இந்த அரசன்ல simbu க்கு ஜோடியா samantha பண்றாங்க. அப்போ vadachennai 2னா தனுஷையே பார்த்துட்டு இருப்பாங்க. simbu என்னதான் எஃபெக்ட் போட்டு பண்ணா கூட simbu மேல ஒட்டாது, தனுஷ் மட்டும் தான் பண்ணுவார். 1 2 அந்த 2க்குள்ள simbu உள்ள வர்ற. vadachennai 2ல அன்பும் இருப்பாரு, அரசனும் இருப்பாங்க. ajith குமாருடைய 64வது படம். ஒரு லைன் வந்து குட் பேட் அக்லிலே லைன் சொன்னார் ஆதிக்கு. இப்போ நவம்பர் மாதம் first week, next month first week படத்தினுடைய பூஜையோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. இப்போ AK64ன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த படத்தை டைட்டிலே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இல்லை அனிருத் திரும்பி உள்ளே வர்றாரு. ajith தே சொன்னார், கதை இங்கே நடக்கும்போது ஃபாரின் சம்மந்தம் இல்லாமல் போயிடாத ஆதிக்கு, ட்ராக் மாறிச்சுன்னா அது நல்லா இருக்காதுன்னு சொன்னார். பிப்ரவரி மார்ச்ல திரும்பி கார் ரேஸ் போகிறதா ஒரு தகவல் ajith. ஜனவரி மாதம் அந்த vijay படம் ஜனநாயகன் வருது. அது முன்ன பின்ன தள்ளுமா இல்லை வருமான்றது ஒரு சின்ன டவுட். விஜயுடைய கேரியரில் அந்த படம் பெஸ்ட் படமாக அமையும். அப்படி ஒரு படம். யோ நீ கடைசி படம்னு சொல்லிட்டு போயிடாதீங்க இப்போ அரசியலுக்கு, நீ திரும்பி வாப்பான்னு தான் சொல்லுவாங்க படம் பார்த்ததுக்கு பிறகு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vijay யாஸ்மின். இன்னைக்கு நம்மளுடைய சீனியர் ஜேர்னலிஸ்ட் வெங்கி சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார், அரசன் படம் வெற்றிமாறன் simbu சேர்ந்து பண்ண போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அது யாருடைய கதை அப்படின்றது தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. மயிலை சிவகுமார் அவரோட கதைன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் வந்து அவரை நேர்ல சந்தித்து கதைக்கு சொன்னதாகவும் அவர் கதையை எடுக்க போறதாகவும் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அவரோட கதையை தான் எடுக்க போறாங்களா இல்ல மாற்றங்கள் உருவாகுமா என்னன்றதை நீங்க சொல்லுங்க.
இல்லை, அவருடைய கதையோட நிஜ கதையும் சேர்ந்து நார்த் மெட்ராஸில் வாழ்ந்த சில பேருடைய கதையும் சேர்த்து தான் சினிமாக்காக ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் மாற்றிருக்கார். எப்பவுமே நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி வீடு கூட கதை ரெடி பண்ணும்போது ஸ்க்ரீன் பிளே ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அந்த ஒரு பேஸில் ஸ்க்ரீன் பிளே மாற்றி ஒரு நிஜ கதை தான் அரசன் வந்து simbu பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் நிஜமாக வாழ்ந்த ஒரு கேரக்டருடைய தான் எடுத்து ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் மாற்றி பக்கா கமர்ஷியலாக பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி இந்த மயிலை சிவகுமார் அவருடைய ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மக்களை பார்க்க போனோம்னா எங்களுக்கு சிவகுமார் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு, எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாருன்னா செய்திகளில் வந்த செய்திகள் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ நானும் அதை பார்த்தேன், அந்த வீடியோலாம் சிலதெல்லாம் பார்த்தேன். அப்படிங்கும் போது அந்த ஒரு கேரக்டர் சில பேருக்கு கெட்டவனாக இருப்பாங்க, பல பேருக்கு நல்லா வாழ்வாங்க. அவருடைய கதையை நார்த் மெட்ராஸில் வாழ்ந்த சிலருடைய கதையை தான் மிக்ஸ் பண்ணி அரசனாக simbu வை வச்சு அந்த படம் தயாரிக்கிறார். நார்த் மெட்ராஸ் வேர்ல்டில் தான் அந்த கதையை வந்து இருக்குது. அப்போ இந்த அன்புன்ற ஒரு கேரக்டர் வட சென்னையில் பார்ட் 1 நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்ட் 2ல் அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கேப் விழும்போது தான் இந்த கேப்பை வச்சு நமக்கு வந்து simbu வச்சு ஒரு கதை ரெடி பண்ணலான்னு தான் அன்பும் அரசனும் ஒன்றாக வாழ்ந்தவர்கள் நார்த் மெட்ராஸில். இவன் நல்லா படித்து ஒரு பொசிஷன் வரணும்னு சொல்லிட்டு அந்த நார்த் மெட்ராஸை விட்டுட்டு அந்த அரசன் கேரக்டர் வெளியில் போனவன். அன்பு அதுக்குள்ளேயே வாழ்ந்தவன். அந்த ஒரு செட்டப்பில் பண்ணி அன்பு கேரக்டர் இந்த ஜெயிலுக்கு போன பிறகு இந்த இடத்துல சில விஷயங்கள் நடக்குங்கும் போது அன்பு உள்ளே போயிட்டான்னொன்னே இந்த அரசன் படித்து முடிச்சுட்டு ஊருக்கு வரும்போது இங்கே சில விஷயங்கள் நடக்குது. அதற்கு பிறகு இந்த கதையை நகர்த்தி கொண்டு போகிறதா ஸோ இந்த அரசன் கேரக்டர் தான். நீங்கள் வட சென்னையில் பார்த்த அன்பு கேரக்டரோட இந்த அரசன் படம் தெரிக்கும் simbuவுக்கு. நிஜ கதையோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மாற்றி அழகாக பக்காவாக பண்ணியிருக்காரு. இந்த கதையை கேட்ட உடனே கலைப்புலி உடனே பண்ணணுங்கிற வெற்றிமாறனோட ஸ்கிரிப்ட் போகுது. வட சென்னையோட பிரமாதமாக இருக்கு. simbu கேட்ட உடனே உடனே பண்ணுறேன் வெற்றிமாறன் சார்ன்ட்டு 3 மாதமாக எந்த ஷூட்டிங் அடுத்த படத்துக்கு 3 படம் லைனப்பில் வச்சுருக்காரு. எந்த படத்துக்குமே போல அவர். ராம்குமார் படம் கையில் வச்சுட்டு போகும்போது இந்த படத்துக்கு அரசனுக்காக அவர் வேணாம்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிட்டார். ராம்குமாரே வச்சுட்டார் பார்க்கிங் டைரக்டர். இந்த படத்துக்காக 3 மாதம் வெயிட் பண்ணி இதற்காக போய் ஹேர் ஸ்டைலை மாற்றி வளர்த்து அப்புறம் தாய்லாந்து புக்கடாயிலாந்து போய் ஜிம்முக்கு போய் தனி ட்ரெயின் எடுத்து உடம்பு இழைச்சிட்டு வந்து இவருக்காக ஒரு 5 மினிட்ஸ் டியூரேஷனில் ஒரு ப்ரோமோ ரெடி பண்ணுறார் வெற்றிமாறன். 2 கெட்டப்பை மாற்றி 40 ஃபேஸு கெட்டப்பில் ஒன்று தாடி மிஷோட அந்த யங் கெட்டப்பில் ஒன்று ஷூட் பண்ணாங்க. ஸோ ஒரு ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்காரு simbu. அன்பு வட சென்னையை விட இந்த அரசன் simbu மிகப்பெரிய அளவில் பேசப்படும்,
அன்பு வட சென்னையை விட இது பயங்கரமா பேசப்படும் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக பேசப்படும், நிச்சயமாக. ஏன்னா கதை அந்த அளவுக்கு வெற்றிமாறன் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. ப்ரொடியூசர் தானுவும் சரி simbuவும் சரி. தனுஷே டென்ஷன் ஆகிறாருங்க, vadachennai 2 தான் எடுக்கிறாரோ வெற்றிமாறன் அளவுக்குலாம் அவர் கன்ஃபியூஸ் ஆனார் பயங்கரமா. அப்புறம் தான் வெற்றிமாறன் தெளிவு சொன்னார், vadachennai 2 dhanush நீ தான் பண்ற, அதில் மாற்று கருத்தில் அன்பு கேரக்டர் தான் அது. இந்த அன்புக்குள்ள ஒருத்தர் இருந்தான் இல்லை அரசனு, அந்த லைனை உருவி தான் ராஜன் எழுந்து வந்தவன் தான் திரும்பி வந்து அரசனா மாதிரி simbuவா உள்ள வர்றான். அல்ல அது வேற இது வேற. ஆனால் வட சென்னையில் ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே இதுக்குள்ளேயே வருவாங்க. அதனுடைய கிளைக்கதை தான், லூப் லைன் தான் இது உங்களுக்கு. இது அரசன். இப்போ அந்த சாயில் அடிக்கும், அந்த கேரக்டர்ஸ் உள்ளே வருவாங்க, சம்பவங்கள் நடக்கும். அந்த நார்த் மெட்ராஸுடைய இந்த வேர்ல்டுக்குள்ளே தான் இந்த அரசன் படம் கதை நகரும். பட் பிரமாதமான கதை. தனுஷ் இன்னமும் அவர் பார்த்தா இல்லை எனக்கு வட சென்னை நம்ம பண்ண நல்லா இருக்குமே, இன்னும் பாதி தூங்காமே இருக்கார் அவர். நமக்கு வந்த தகவல் அப்படி தான் வருது.
ஆனா சார் வடசென்னை 1 பண்ணும்போதே இந்த கதையை வெற்றிமாறன் சூஸ் பண்ணியிருப்பார்ல. ஏன்னா அதுல இருந்து தொடர போற கதை அப்படின்றதுனால சூஸும் பண்ணியிருப்பாரு, தனுஷ் சார் கிட்ட சொல்லியும் இருப்பாரு இல்லையா? அது சொல்லாம எப்படி சார் பண்ண முடியும்? ஏன்னா அடுத்து அது கூடயே ஜாயிண்ட் ஆகுற மாதிரி ஒரு கதைனா கண்டிப்பா சொல்லிட்டு தானே பண்ணியிருக்கணும்.
இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
வட சென்னையை dhanush பண்ண வேண்டிய கதை கிடையாது, அது simbu பண்ண வேண்டிய படம். அது simbuவுக்காக தான் வந்து வெற்றிமாறன் simbu கதை சொன்னார். கொஞ்சம் சில காரணங்களுக்காக தான் அது கொஞ்சம் தள்ளிச்சு, simbu நடிக்க முடியாமல் போச்சு. அந்த கேரக்டரில் வந்து samantha தான் ஃபிக்ஸ் பண்ணார் வெற்றிமாறன். vadachennai 1 simbuவும் samanthaவும் பண்ண வேண்டிய படம் வெற்றிமாறன் டைரக்ஷனில் கொஞ்சம் பிரேக்கப் ஆச்சு. இந்த தகவலை தான் dhanush கேள்விப்பட்டு பிரமாதமான ஒரு கதை வெற்றிமாறன் simbu சொல்லியிருக்காரு, நீ ஏன் மிஸ் பண்ணுறேன்னு dhanush கிட்ட எல்லா பேரும் சொல்ல போய் தான், நீ தானே வெற்றிமாறன் வந்து லைஃப் கொடுத்த, நீ தானே ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பு கொடுத்த, ஹீரோ பொல்லாதவன் படம், அப்போ ஏன் நீ கூப்பிட்டு பேசு வெற்றிமாறனை, வடசென்னை மிஸ் பண்ணாதேன்னு சொன்னாங்க. இங்கே கொஞ்சம் பிரேக் ஆகும் தான் அந்த நேரத்தில் மெதுவாக பண்ணிக்கலாம் simbu வச்சுன்னு வெயிட் பண்ண சமயத்தில் dhanush கூப்பிட்டு வெற்றிமாறன்ட்ட என்னப்பா ஒரு கதை வச்சுட்டு இருக்கேன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ கதை சொல்லும் போது தான் வெற்றிமாறன் தவிர்க்க முடியாமல் dhanush கதை சொல்கிறார். அவருக்கு பிடிச்சி போய் உடனே நான் தயாரிக்கிறேன்ட்டு அவருடைய சொந்த முறையில் ஒண்டர் பார் ஃபிலிம்ஸில் அவர் தயாரிக்க ஆரம்பித்தார். உங்களுக்கு வடசென்னை அவர் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்படி உருவானதான் வடசென்னை. ஆக்சுவலாக அந்த கதையில் simbu பண்ண வேண்டிய கதை simbuவுக்கு ப்ராமிஸ் பண்ணார் வெற்றிமாறன். அதனுடைய விளைவாக தான் vadachennai 2க்குள்ளே போகாமல் அந்த லைன் எடுத்து அரசன்ற ஒரு கேரக்டரை எடுத்து simbuவுக்காக ஒரு ஸ்க்ரீன் பிளே கதையை உருவாக்கி ஸ்க்ரீன் பிளே பண்ணி simbuட்ட சொல்லி, இப்போ samanthaவும் simbu மிஸ் பண்ணாங்க இல்லையா, அப்போ இந்த அரசனில் simbuக்கு ஜோடியாக samantha பண்ணுறாங்க. ஸோ அந்த மிஸ் ஆனதை இப்போ இதுக்குள்ளே கொண்டு வந்து பண்ணுறாரு. ஆனால் இது வந்து என்னென்னா அந்த vadachennai 1 2க்கும் இல்லாமல் நடுவில் போகிற ஒரு லைன் இது, அதை எடுத்து பண்ணுறாங்க.
ஒருவேளை vadachennai 1 simbuவே பண்ணியிருந்தாருன்னா அடுத்தடுத்து வர அரசனும் சரி, அடுத்து vadachennai 2வும் சரி, தொடர்ந்து simbuவே பண்ணியிருப்பாரு. dhanushக்கு அந்த பேர் கிடைச்சிருக்கிறது இல்லையா?
கண்டிப்பாக அதான உண்மை. ஏன்னா உங்களுக்கு வடசென்னை கதையை 5 பார்ட்டு கையில் வச்சிருக்காரு வெற்றிமாறன். நீங்கள் வடசென்னை 1ல் dhanush பண்ணாமல் simbu பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ லைனப்பில் சரள் ஈஸியாக போகும். ஒரு கேரக்டரை பார்ட் 1 பார்ட் 2ல வந்து சேம் ஆர்டிஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அரசனை தவிர vadachennai 2ன்னே பேர் வச்சு இல்லை dhanush பண்ணாமல் simbu பண்ணுறாங்கன்னா மக்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அது சரியாக வராது. நான் அன்பு கேரக்டரை dhanush வாழ்ந்திருப்பார், அதில் பிரமாதமாக பண்ணியிருப்பார். அப்போ vadachennai 2னா dhanushையே பார்த்துட்டு இருப்பாங்க. simbu என்ன தான் எஃபெக்ட் போட்டு பண்ணால் கூட simbu மேலே ஒட்டாது. அந்த படம் போகுமா போகாதான்னு தெரியாது. திடீர்னு போச்சுன்னா பரவாயில்ல, dhanush இடத்துல simbuனால பண்ண முடியலையா பண்ணுற கேள்வி தான் வரும். அந்த பதில் தான் சொல்லுவாங்க. படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா நாளே யோசிப்பாங்க. அதனால் வடசென்னைங்கிற அந்த ஆர்டர் வந்து dhanush மட்டும்தான் பண்ணுவார். 1 2 அந்த 2க்குள்ளே simbu உள்ளே வர்றார். அன்பு வாழ்ந்துட்டாரு, அரசனுக்குள்ளே simbu வர்றாரு இல்லையா. vadachennai 1ல dhanush பண்ணார் இல்லையா, அரசனில் simbu வர்றாரு.
ம்.
vadachennai 2ல அன்பும் இருப்பார், அரசனும் இருப்பாங்க. அன்புக்கு அரசன் ரெண்டு பேருமே இருப்பாங்க vadachennai 2ல.
ம்.
அது இன்னும் தெரியும்.
சரி, இதை தாண்டி ajith சார் வந்து கார் ரேஸ்ல பயங்கரமா ஒரு ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குன்னு சினிமா அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்கு, நான் 2 மாசத்துல பண்ணுவேன், இடையில பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேச்சு போச்சு. அடுத்த வருஷம் இப்ப நெருங்க போகுது, அதுல வந்து அவருடைய படம் வெளியாக போகுது அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாப்பா, அது வந்து கார் ரேஸில் தான் ஒரு வருஷமாக நான் அக்டோபர் வரைக்கும் நான் ஃபுல்லாக இருப்பேன், அதுக்கு பிறகு தான் நான் ஷூட்டிங் அடுத்த படம் கேட்பேன்னு தான் முடிச்சு கொடுத்துட்டு போனார். அப்போ இப்போ அது பிரகாரம் இங்கேருந்து எல்லாம் வந்துட்டார். இப்போ கேரளாவில் அவருடைய குலதெய்வம் பகவதி அம்மன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு வந்தார். டாட்டு போட்டிருக்காரு ஃபேமிலியோட. திருப்பதி கோயில் போயிருக்காரு. ஃபேன்ஸ் நல்லா ஜாலியாக பேசியிருக்காரு, வீடியோ எடுத்திருக்காரு, ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காரு, செல்ஃபிலாம் எடுத்து கொடுத்து பழைய ajithஐ பார்க்க முடியுது இப்போ. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறது.
ம்.
இப்போ நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு ajith குமாருடைய 64வது படம். அது ஏற்கனவே அவர் வந்துட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா மே ஜூன் மாதத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் கூப்பிட்டு கதை ரெடி பண்ண சொல்லிட்டார். ப்ரொடியூசர்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ முதல் கதையை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்து குட் பேட் அகிலே லைன் சொன்னார் ஆதிக்கு. ரொம்ப பிடிச்ச போய் தான் குட் பேட் அகிலோட 10 மடங்கு அதிகமாக இருக்கும் இந்த படம், AK64 படம். அந்த லைனை வந்து சுரேஷ் சந்திரா மேனேஜர் கூப்பிட்டு அது ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு என்ன தேவை ரெடி பண்ணி கொடுத்துட்டார். அவர் அசிஸ்டன்ட் உட்காந்து ஃபுல்லாக கதை ரெடி பண்ணி முடிச்சிட்டார். ajith இங்கே வந்துட்டார். இப்போ நவம்பர் மாதம் first week, next month first week படத்தினுடைய பூஜையோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. இப்போ AK64ன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த படத்தை டைட்டிலே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. டைட்டிலோட தான் பூஜை போடுறப்பாங்க, ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. 3 மாதம் தொடர்ந்து படம், ரொம்ப ஷார்ட் டைமில் படம் பண்ணுங்கட்டாங்க. ஹைதராபாத்தில் செட்டு போட்டுருக்காங்க ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில். சென்னையில் யூபி ஸ்டுடியோவில் ஒரு பேட்ச் ஒர்க் செட்டு போடுது ஒன்று. இது தவிர ஃபாரினில் சில ஷூட்டிங். ajithே சொன்னார், கதை இங்கே நடக்கும்போது ஃபாரின் சம்மந்தம் இல்லாமல் போயிடாத ஆதிக்கு, ட்ராக் மாறிச்சுன்னா அது நல்லா இருக்காதுன்னு சொன்னார். கதைக்கு தேவைப்படுது சார் போது அது வந்து வெளிநாட்டுக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஏக்தம் ஷூட்டிங் ஒரு 3 மாதத்துல படத்தை முடிக்க சொல்லிட்டு நெக்ஸ்ட் அநேகமாக பிப்ரவரி மார்ச்ல திரும்பி கார் ரேஸுக்கு போகிறதா ஒரு தகவல். ajith இந்த 3 மாதத்துக்கு கேப்பில் படத்தை முடிக்க ரெடி பண்ணாங்க. கதை எவ்ரிதிங் ரெடி, ஆர்டிஸ்ட் சாய்ஸ் போயிட்டு இருக்கு. இதில் அனிருத் திரும்பி உள்ளே வர்றாரு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. பக்கா ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் படம். இந்த படம் ajithுடைய பிறந்தநாள் மே 1ஆம் தேதி வருது, 2026 மே 1ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது ajith பிளான் பண்ணுறாரு. இதில் எல்லா ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு தீனி இருக்குது 2026. காரணம், ஜனவரி மாதம் அந்த vijay படம் ஜனநாயகன் வருது.
ம்.
அது முன்ன பின்ன தள்ளுமா இல்லை வருமான்றது ஒரு சின்ன டவுட். அதற்கு பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி வருது.
ம்.
ஏப்ரல் மாதம் சூர்யாவுடைய கருப்பு வருது. ஜூன் மாதம் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஜெயிலர் 2 வருது. மே மாதம் ajith படம் வருது மே 1ஆம் தேதி. அப்புறம் தீபாவளிக்கு மீண்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சுந்தரசியும் இணைகிற அந்த படம் வருது. 2026 ரசிகர்களுக்கு தெரிக்கிற மாதிரியான ஒரு வருஷமாக அமைன்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப செலிப்ரேஷன் இயராக மாறும். எல்லாமே படம் ஹிட் ஆகணுங்கிற இந்த நேரத்தில் நானும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் எல்லா படமே.
நீங்க சொன்ன மாதிரி இந்த 2025ல என்னென்னலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி எது எதெல்லாம் நமக்கு கிடைக்கலையோ, சினிமா சைட்ல நிறைய படம் பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு, படம் பார்க்க முடியல நிறைய.
எஸ்,
அதனால 2026ல இதே ஒரு டபுள் டமாக்கா மாதிரி நிறைய ஹீரோஸோட படம் வருது.
கண்டிப்பாக
அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலே நீங்க சொல்லும் போதே தெரியுது.
எல்லாமே நல்ல கதைகளோடு அமைஞ்சிருக்குமா, அதுதான் நம்ம பார்க்கணும். ஜனநாயகன் படம் வந்து அருமையான ஒரு கதை. vijayயுடைய கேரியரில் அந்த படம் பெஸ்ட்டு படமாக அமையும். அப்படி ஒரு படம். யோ நீ கடைசி படம்னு சொல்லிட்டு போயிடாதீங்க இப்போ அரசியலுக்கு, நீ திரும்பி வாப்பான்னு தான் சொல்லுவாங்க படம் பார்த்ததுக்கு பிறகு. பராசக்தி சிவகார்த்திகேயன் 1965 நடந்த ரியல் மேட்ரு ஒரு இது, ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்தி பிரச்சனை ஒழிப்பு சம்மந்தமான ஒரு கதை அது, நிஜ கதை அது. 1965 நம்மளை கூப்பிட்டு போவாங்க சுதா கொங்கரா டைரக்டர், அருமையான டைரக்டர். அந்த கதை கருப்பு சூர்யாவோட படம் அருமையான ஒரு கதை, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிற ஒரு கதை.
இப்போது நம்ம ajithோட படம் எடுக்க போகிற முறையும் பக்கா ஒரு நல்ல சென்டிமெண்ட்டோட ஆக்ஷன் பிளாக், அது மே 1ஆம் தேதி. ஜெயிலர் 2 சொல்லவே வேணாம், ஏற்கனவே சொல்லிட்டேன், பிரமாதமான ஒரு கதை, ரஜினி சார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது ஜூன் 12. அப்படியே கட் பண்ணீங்கன்னா சுந்தர் சியும் ரஜினி மீண்டும் இணைகிற அழகான ஒரு வில்லேஜ் மேட்ரா, சிட்டி மேட்ரா, நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு என்டர்டெயின்மெண்ட், காமெடி வந்து ஹியூமர் சென்ஸோட அது ஒரு படம். ஸோ 2025 கதைகள் சரியில்லாமல் நிறையா படங்கள் தோல்வியை சந்திச்சுது, வசூல் ரீதியாக அடிபட்டுச்சு. தயாரிப்பாளர்கள் வந்து நிறையா கோட்டீஸ்வர தயாரிப்பாளர்கள் நிறைய தெருக்குடி கொண்டு நிப்பாட்டிட்டு நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. இதுக்கு மீறி 2026 இது வட்டிங் மூலமாக எல்லா படமே ஹிட் ஆகும், நல்ல கதையம்சோட வர்றது மாதிரி நான் நினைக்கிறேன். நான்
ஆனா சார் இதுல எல்லாமே முக்காவாசி அடுத்த வருஷம் தள்ளி வைத்த படங்களா தானே இருக்கு. இந்த வருஷம் வராம அடுத்த வருஷம் தள்ளி வச்சிருக்கோம் அப்படின்னு தான் வந்திருக்கு. அடுத்த வருஷம் எலெக்ஷனும் வரப்போகுது. அதுக்கிடையில எல்லா படமும் ஹிட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
நல்ல படம்னா உங்களுக்கு மக்கள் கொண்டாடுவாங்கம்மா. நீங்கள் நல்ல படத்தை கொடுங்க. இந்த வருஷத்தில் ஏன் நீங்கள் கொடுக்கல? எல்லா படமும் ஏன் ஃப்ளாப் ஆச்சு? கதை சரியில்லை. நடிகர்கள் மேலே குறையே சொல்ல முடியாது, எல்லாம் சிறந்த நடிகர்கள் எல்லா பேருமே. நீங்கள் கதை நல்லா இருக்கணும், டைரக்டர் நல்லா அமையணும், அதுதான் முக்கியம். தயாரிப்பாளர் கோடிகளை கொண்டு கொட்டுறாங்க வட்டிக்கு வாங்கிட்டு வந்து. நீங்கள் படம் நல்ல கதையை எடுக்கணும்ல. நீங்கள் ஏன் காந்தாரா படம் சூப்பர் டூப்பராக இருக்குது, 900 கோடியை தாண்டி ஏன் போய்கிட்டு இருக்கு? கதை தானே. அப்போ ஏன் உங்களுக்கே அந்த நாலேஜ் இல்லாமல் இருக்கு டைரக்டர்களுக்கு? நல்ல கதையை ஏன் ஒரு பெரிய ஸ்டார் கிடைக்கும் போது அந்த நடிகர்களுக்குள்ள கதை எது ஆடியன்ஸ் ஏற்றுக்குவான், மக்கள் எது ஏற்றுக்குவான், ரசிகர்கள் ஏற்றுக்குவான்னு தெரியாத டைரக்டருக்கு? இப்போ அந்த கதையில் நீங்கள் பண்ணணுமா இல்லையா? அதை பண்ணீங்கன்னா படம் ஹிட்ட மக்கள் வந்து அதை ஏற்றுக்க போகிறாங்க. மிகப்பெரிய இல்லை. மற்ற மொழி படங்களை கொண்டாடும் போது நம்ம தமிழ் மொழி படத்தை கொண்டாட மாட்டாங்களா? இப்போ கதை அவங்களுக்கு அவ்வளோ கற்பனை போகுது. நீ என்னைக்கு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு அதுலேருந்து நாலு சின்ன உரிவு லைன் எடுத்து கதையை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கே ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு டைரக்டர் போயிட்டுருக்காருன்னு தான் அர்த்தம். சொந்தமாக நீங்கள் மூளையை யோசிங்க, கதையை ரெடி பண்ணுங்க. இல்லைன்னா அதுக்குன்னு கதாசிரியர் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட கதையை வாங்குங்க, அவங்களும் ஒரு அமௌண்ட்டை கொடுங்க, அவங்க பேரை இது கதைன்னு அவங்க பேரை போடுங்க, ஸ்க்ரீன் பிளே டைலாக் டைரக்ஷன் நீங்கள் போடுங்க. இது எல்லாருக்குமே ஆசை என்னென்னா பல கோடிகள் நம்ம சம்பளம் வாங்கணும். கதை யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தான் சம்பளம் அதிகமாக போகும். ஏன்னா ஃபுல்லாக மூளை யூஸ் பண்ணி பண்ணுறது. இப்போ கதை திரைக்கதை டைரக்ஷன் நம்ம பேர் தான் இருந்தோம்னா பல கோடிகள் சம்பளம் வாங்கலான்ற ஆசை. அதனால் படத்தை கோட்டை விடுறீங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் எம்ஜிஆர் படம், சிவாஜி படம்லாம் சூப்பர் டூப்பர் ஆச்சு. ரஜினி கமல் படம் ஏன் இவ்வளோ ஹிட்டாக 75க்கு பிறகு? கதாசிரியர் வேற இருப்பாங்க. மூன்று முகம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. அந்த படம் டைரக்டர் ஒன்று ஏ ஜெகநாதன், கதை வசனம் வந்து பீட்டர் செல்வகுமார். டைலாக் இன்ன வரைக்கும் தெரியும் உங்களுக்கு, அலெக்ஸ் பாண்டியன் பேசுகிற டைலாக்லாம் தெரிக்கும் உங்களுக்கு. கதை வேற ஒருத்தர் இருந்தாங்க, பஞ்ச அருணாசலம், எஸ்பி முத்துராமன். ரஜினி சாருடைய மிகப்பெரிய ஹிட்டு பஞ்ச அருணாசலம் கதை வசனம். கமல்ஹாசனுடைய மிகப்பெரிய ஹிட்டு பஞ்ச அருணாசலம் கதை வசனம். கதை வசனம் பஞ்ச அருணாசலம், டைரக்ஷன் எஸ்பி முத்துராமன், வசனம் வேற ஒருத்தர் கொடுப்பாங்க.
எல்லாம் சேர்ந்து தயாரிக்கிறது தான் சினிமா. அப்போ தான் நீங்கள் ஹிட்டு கொடுக்க முடியும், மக்கள் மனசில் உட்கார முடியும். நல்ல கதையம்சோடு நீங்கள் படம் கொடுங்க, மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். திரும்பி திரும்பி டைரக்டருடைய மிஸ்டேக்கு தான். ஒரு படம் ஃப்ளாப்னா நீங்கள் ஹீரோ குறை சொல்ல முடியாது. ஹீரோ வர்றாருல, நீங்கள் சொன்னதை நடிக்கிறாருல்ல, நடிச்சு கொடுத்துட்டு போகிறாருல, அப்போ அது ஏன் அவங்க அதாவது அந்த படம் போய் இந்த மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆக மாட்டேங்குது? கதை சரியில்லை. நீங்கள் நல்ல டைரக்டர்ஸ், ஆனால் டைரக்ஷன் பண்ண தெரியல உங்களுக்கு, பெரிய ஸ்டார்களை வச்சுக்கிட்டு கோட்டை விடுறீங்க. அப்புறம் ஒரு படம் எப்படி ஹிட் ஆகும் உங்களுக்கு? மற்ற மொழி படங்கள் ஹிட் ஆகும்போது நீங்கள் நல்ல கதையோட கொடுங்கன்னு சொல்ல வரேன். அடுத்த வருடங்கள் வரக்கூடிய இந்த படங்கள் லிஸ்ட் எல்லாமே நல்ல கதையம்சோட வருதுன்னு நான் நினைக்கிறேன். சந்தோஷமும் படுறேன் எல்லா படமும் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு.
சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.